அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. மனிதர்களுக்கு இஸ்லாம் வழங்கியுள்ள உரிமைகளில் அரசின் கொடுங்கோன்மையை எதிர்த்து போராடும் உரிமையும் ஒன்றாகும். இவ்வுரிமையை குறிப்பிட்டு திருக்குர்ஆன் இவ்வாறு கூறுகின்றது: அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர வேறு யாரும் தீங்கான சொற்களை வெளிப்படையாக பேசுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை. 4:1-48. அல்லாஹ் வசை மொழிகளையும் கண்டனம் செய்ய பயன்படுத்தப்படும் கடினமான வார்த்தைகளையும் விரும்புவதில்லை. ஆனால் ஒருவன் அநீதிக்கும் கொடுங்கோன்மைக்கும் பலியாகி இருந்தால் அவனுக்கு ஏற்பட்டுள்ள காயத்திற்கும் பாதிப்பிற்கும் வெளிப்படையாகவே எதிர்ப்பு தெரிவிக்க அல்லாஹ் அத்தகைய வார்த்தைகளை பயன்படுத்த உரிமை வழங்குகின்றான். இதன் பொருள் வீணாக வசைமாறி பொழிய அனுமதிப்பது அல்ல, பொறுமையாக நிலையை சீர்திருத்துவது சிறப்பானதாகும். அதே சமயம் அக்கிரமத்திற்கு எதிராக பேச போராட இஸ்லாம் அனுமதி தர மறுக்கவில்லை. அவ்வாறு போராடுவது இறைநெறிக்கு மாற்றமானதல்ல என இஸ்லாம் சொல்கிறது. இந்த உரிமை தனிப்பட்ட மனிதர்களுக்காக மட்டும் அல்ல, மாறாக எல்லோருக்கும் பொதுவாகவே பொருந்தும் வகையில் இவ்வசனம் உள்ளது. எனவே ஒரு தனிப்பட்ட மனிதன் அல்லது ஒரு குழு அல்லது ஒரு கட்சி ஆட்சியை கைப்பற்றி அதிகார கடிவாளத்தை ஏற்று தனி மனிதர்களையோ மக்கள் குழுக்களையோ குடிமக்கள் அனைவரையுமோ கொடுமைப்படுத்தினால் அதற்கு பகிரங்கமாக எதிர்ப்பு குரல் எழுப்புவது அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கிய உரிமையாகும். யாருக்கும் இவ்வுரிமையை மறுக்கவோ பறிக்கவோ அதிகாரம் இல்லை. அவ்விதம் யாராவது அவ்வுரிமைகளை பறிக்க முயன்றால் அவர் அல்லாஹ்வை எதிர்த்து போராடுபவராக விளங்குவார். இவ்வுலகில் தப்பித்துக் கொள்ளலாம், ஆனால் மறுமையில் எந்த சட்டமும் அவர்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்ற முடியாது. சிந்திப்பதற்கும் தம் கருத்தை வெளிப்படுத்துவதற்கும் இஸ்லாமிய அரசு தனது குடிமக்களுக்கு முழு சுதந்திரம் அளிக்கின்றது. ஆனால் ஒரு நிபந்தனையுடன் அவ்வுரிமையை வழங்குகிறது. அவ்வுரிமையை கொண்டு ஒழுக்கமும் சத்தியமும் மேலோங்க வேண்டும், ஒழுங்கீனமும் தீமையும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த நிபந்தனை. தீமையையும் ஒழுங்கீனத்தையும் பரப்புவதற்கு எந்த சூழ்நிலையிலும் இஸ்லாம் அனுமதிப்பதில்லை. விமர்சனம் என்ற பெயரால் வசை மொழிகளையும் தாக்கும் சொற்களையும் பயன்படுத்த யாரையும் அது அனுமதிப்பதில்லை. உயர் குணத்தையும் ஒழுக்கத்தையும் பரப்புவதற்கு வழங்கப்பட்ட இக்கருத்து சுதந்திரம் இஸ்லாமிய கருத்தோட்டத்தின் ஓர் உரிமை மட்டுமல்ல, கடமையும் ஆகும். ஓர் ஆட்சியாளன் இவ்வுரிமையை தனது மக்களுக்கு வழங்க மறுத்தால் அவன் வல்லமையுள்ள அல்லாஹ்வுக்கு எதிராக போர் தொடுத்தவன் ஆவான். மக்களை தீமையிலிருந்து தடுக்க முயல்வதற்கும் இந்த விதியே பொருந்தும். ஒரு தனி மனிதனோ ஒரு குழுவோ தனது நாட்டின் அரசோ அந்நிய நாட்டின் அரசோ தீமை புரிந்தால் அத்தகையவர்களை எச்சரிப்பதும் கண்டிப்பதும் அவ்விதம் தீமை புரிவதிலிருந்து அவர்களை தடுப்பதும் ஒரு முஸ்லிமுடைய உரிமை மட்டுமல்ல, கடமையும் ஆகும். அதற்கு மேலாக அவன் அதை பகிரங்கமாகவும் பொதுமக்கள் முன்னிலையிலும் அதை கண்டிக்க வேண்டும். மேலும் தீமை புரிகின்ற ஒரு தனி மனிதன், நாடு, அரசு ஆகியவை பின்பற்ற வேண்டிய நேர்வழியையும் எடுத்துரைக்க வேண்டும். இறை நம்பிக்கையாளனின் இந்த குணத்தை இறைமறை இவ்வாறு விளக்குகின்றது. அவர்கள் நன்மை புரியுமாறு ஏவுகின்றார்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றார்கள். 9:71. இன்னொரு இடத்தில் நயவஞ்சகர்களின் தன்மையை பற்றி இவ்வாறு விளக்குகின்றது. அவர்கள் தீமை புரியுமாறு ஏவுகின்றார்கள், நன்மையை விட்டு தடுக்கின்றார்கள். 9:67. திருமறை இஸ்லாமிய அரசுக்குரிய தலையாய நோக்கத்தை இவ்வாறு உரைக்கின்றது. அவர்கள் எத்தகையவர்களெனில், நாம் அவர்களுக்கு பூமியில் ஆட்சி அதிகாரம் வழங்கினால் அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், சக்காத்து வழங்குவார்கள், மேலும் நன்மை புரியுமாறு ஏவுவார்கள், தீமையிலிருந்து தடுப்பார்கள். 22:41. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்துள்ளார்கள், உங்களில் யாராவது ஒருவர் தீமையை காண நேர்ந்தால் அவர் அதை தனது கரத்தால் வலிமையை பயன்படுத்தி தடுக்க வேண்டும். முடியாவிட்டால் தனது நாவினால் தடுக்க வேண்டும். அதாவது அந்த தீமைக்கு எதிராக பேச வேண்டும். அவன் தன் நாவினாலும் தடுக்க முடியாத நிலையில் இருந்தால் குறைந்தபட்சம் தனது மனத்தாலாவது கண்டனம் செய்ய வேண்டும். அதாவது அந்த தீமையை குறித்து உள்ளத்தில் வெறுப்பு கொள்ள வேண்டும். இது ஈமானின், இறை நம்பிக்கையின் மிகவும் பலவீனமான படித்தரமாகும். ஆதாரம் முஸ்லிம். நேர்வழியின்பால் மக்களை அழைக்கவும் தீய வழியிலிருந்து தடுக்கவும் வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கட்டாய கடமையாக்கப்பட்டுள்ளது. எந்த அரசாவது தனது குடிமகனுக்கு அந்த உரிமையை மறுத்தால், இந்த கடமையை நிறைவேற்றுவதிலிருந்து தடுத்தால் அது அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாறு செய்ததாகிவிடும். அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட மோதல் அல்ல அது, மாறாக அரசாங்கத்திற்கும் இறைவனுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலாகும். இந்த வகையில் அந்த அரசாங்கம் அல்லாஹ்வை எதிர்த்து போர் தொடுக்கின்றது. மேலும் அல்லாஹ் மக்கள் மீது உரிமையாய் மட்டுமல்லாது கடமையாயும் ஆக்கிய பொறுப்பை அது பறித்துக் கொள்கிறது. தீமையையும் ஒழுங்கீனத்தையும் ஆபாசத்தையும் பரப்புகின்ற அரசாங்கம் ஒழுக்கத்தின்பாலும் நேர்மையின்பாலும் அழைக்கின்ற மக்களுக்கு இடையூறு செய்கின்ற அரசாங்கம் திருக்குரானின் கண்ணோட்டத்தில் நயவஞ்சகர்களின் பொய்யர்களின் அரசாங்கமேயாகும். இஸ்லாம் மக்களுக்கு மன்றங்கள் அல்லது கழகங்கள், கட்சிகள் அல்லது இயக்கங்கள் அமைக்கும் சுதந்திரத்தை வழங்கியுள்ளது. இந்த உரிமையும் சில பொது விதிகளுக்கு உட்பட்டதுதான். நேர்மையையும் சத்தியத்தையும் பரப்புவதற்குத்தான் இந்த உரிமையை பயன்படுத்த வேண்டும்.
தீமையையும் ஒழுங்கீனத்தையும் பரப்புவதற்கு ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. நேர்வழியையும் ஒழுக்கத்தையும் நாம் பரப்ப வேண்டும் என்பது மட்டுமல்ல, அதை பயன்படுத்தவும் வேண்டும் என்றும் கட்டளையிடப்பட்டுள்ளோம். முஸ்லிம்களை பார்த்து புனித குர்ஆன் இவ்வாறு கூறுகின்றது: மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் மிக சிறந்த சமூகத்தவராய் நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் நன்மை புரியும்படி ஏவுகின்றீர்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றீர்கள். 3:110. நேர்வழியின்பாலும் ஒழுக்கத்தின்பாலும் மக்களை அழைத்து தீமை புரிவதிலிருந்து அவர்களை தடுக்க வேண்டும் என்பது முஸ்லிம்கள் அனைவர் மீதும் சுமத்தப்பட்டுள்ள கட்டாய கடமையாகும் என்பதே இதன் பொருளாகும். முஸ்லிம் சமுதாயம் அவ்விதம் ஒட்டுமொத்தமாக இணைந்து இந்த கடமையை நிறைவேற்றவில்லை என்ற நிலையில் நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு குழுவினர் உங்களிடையே அவசியம் இருந்திட வேண்டும். அவர்களோ நல்லவை புரியும்படி ஏவ வேண்டும், தீயவற்றிலிருந்து தடுத்த வண்ணம் இருக்க வேண்டும். எவர்கள் இப்பணியை புரிகின்றார்களோ உண்மையில் அவர்களே வெற்றியாளர் ஆவார். 3:104. நன்மையின்பால் மக்களை அழைக்கும், தீமையிலிருந்து அவர்களை தடுக்கும் கடமையை செய்வதில் முஸ்லிம் சமுதாயம் அலட்சியம் காட்டுமேயானால், புறக்கணிக்குமேயானால் அவர்களுக்குள் ஒரு சிலராவது குழுவாக சேர்ந்து இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டியது மிக மிக இன்றியமையாததாகும். முன்பே சொன்னது போல இது உரிமை மட்டுமல்ல, கடமையும் ஆகும். இவ்வுலகிலும் மறு உலகிலும் வெற்றி கிடைப்பது இந்த கடமையை நிறைவேற்றுவதை பொறுத்தே உள்ளது. சத்திய நெறியான இஸ்லாத்தை விட வேறு புனிதமான உண்மையான நேர்வழி இல்லை என்ற போதிலும் தங்கள் நம்பிக்கையை மற்றவர்கள் மீது கட்டாயமாக திணிப்பதற்கு முஸ்லிம்களுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. இஸ்லாத்தின் தூய்மையான கொள்கைகளை எடுத்துரைக்கவும் அதன்பால் அழைக்கவும் அதற்கு பொருத்தமான விவாதங்கள் மக்கள் முன் வைக்கவும் தான் முஸ்லிம்கள் கட்டளையிடப்பட்டுள்ளார்கள். இஸ்லாத்தை மேற்கொள்ளும்படி மக்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. யார் அதை ஏற்றுக்கொண்டாலும் தன்னுடைய மன விருப்பத்திற்கேற்ப அதனை ஏற்க வேண்டும். அவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவரையும் முஸ்லிம்கள் தமது இரு கரங்களாலும் ஆறத்தழுவி வரவேற்று தங்களின் சமுதாயத்தில் அவர்களுக்கு சமமான உரிமையும் சலுகைகளும் வழங்கி உடன்பிறப்புகளாய் உறவு கொண்டாடுவார்கள். ஆனால் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் முஸ்லிம்கள் அவரது முடிவினை மதிக்க வேண்டும். எந்தவித ஒழுக்க சமூக அரசியல் கட்டாயங்களுக்கும் அவர்களை உள்ளாக்கி அவரது மனதை மாற்ற முயலக்கூடாது. இஸ்லாத்தில் கட்டாய மதமாற்றம் செய்ய அனுமதி இல்லை என்பதை எல்லா மக்களும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.